எல்லா உணர்ச்சிகளையும் விட சுயமரியாதை உணர்ச்சியை மேலார்ந்து மதிக்க தகுந்ததுங்க. அதை இன்றைக்கு வேணுமானா ஏதோ ஒரு சின்ன குழு போராடக்கூடியதாக தோன்றலாம். மற்றபடி பிற்காலத்துல அதை உலகத்தையே ஒன்றுபடுத்தும், உலக மக்களையே ஒரு குடும்பமா மாற்ற முயற்சியின் போதுதான் சுயமரியாதையோட உண்மையான சக்தியும் பெருமையும் வெளியாகுங்க. சுயமரியாதை உணர்ச்சி திறந்து விட்டால் யாராலும் அதை அழிக்கவோ அடக்கி வைக்கவோ முடியாதுங்க. அழிக்க அழிக்க எழும்பும் பந்து போல எதிர்க்க எதிர்க்க வளர்ந்து கொண்டே போகும் சக்தி உடையதான் இந்த சுயமரியாதைங்க.
சுயமரியாதை உணர்ச்சி தான் உலக மக்களையே ஒரு குடும்ப சகோதரர்களாக மாற்றும். அப்போதுதான் இந்த இயக்கத்தின் உண்மை சக்தியும் பெருமையும் வெளிப்படும்னு பெரியார் சொன்னார். பெரியார் கண்ட வளர்ச்சியை நாங்க தமிழ்நாட்டுல செயல்படுத்தி காட்டி வருகிறோம். பெரியாருக்கே இந்த ஆட்சி காணிக்கைன்னு சொன்னார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். தமிழர் தமிழர் தந்தை பெரியார் மறைந்த போது அரசு மரியாதைக்கு ஆணை பிறப்பிச்சார் தமிழர் தலைவர் கலைஞர். பெரியார் பிறந்த நாளை சமூக நீதி நாளாக அறிவிச்சு செப்டம்பர் பதினேழு தமிழ்நாட்டையே உறுதிமொழி எடுக்க வச்சிருக்கு நம்ம திராவிட மாடல் அரசு. பெரியார் உலகமயமாகிறார். உலகம் மானுடத்தன்மையை மதிப்பதாக மாறட்டும்.